மானுட நேயத்தின் உலக அடையாளமாக உருவாகி வருகிறது பெரியார் உலகம். மக்களின் பங்களிப்புடன் எதையும் உருவாக்குவது பெரியார் இயக்கத்தின் வழமை. அந்த வகையில் மக்களிடம் சென்றனர் கருஞ்சட்டை தோழர்கள். தந்தை பெரியாரின் தொண்டால் பயன்பெற்ற நன்றி உணர்ச்சியுள்ள மக்கள் நன்கொடைகளை வழங்கி வருகின்றனர். நாங்கள் மரியாதையுடன் இருப்பதற்கு காரணம் தந்தை பெரியார்தான் என்பதை பிரகடனப்படுத்தியவர் நமது மானமிகு மாண்புமிகு முதலமைச்சர். அவரது பங்களிப்பு இல்லாமல் பெரியார் உலகமா? அதனால்தான் நான்கு பத்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று மறைமலை நகரில் நடைபெற்ற சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒரு மாத ஊதியத்தினை பெரியார் உலகத்திற்கு நன்கொடையாக வழங்குவதாக கருஞ்சட்டைகளின் பலத்த ஆரவாரத்திற்கிடையே அறிவித்தார் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்.
நீங்க உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய பெரியார் உலகத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் பங்கேற்காமல் இருக்க முடியுமா? எங்க எல்லோரும் ஒரு மாத சம்பளம் சுமார் ஒன்னரை கோடி ரூபாய். அந்த பணத்தை பெரியார் உலகத்துக்கு மகிழ்ச்சியோடு நன்றி உணர்வோடு கொடுக்கிறதுல நாங்க எல்லாரும் பெருமை அடைகிறோம் ஐயா, பெருமை அடைகிறோம் ஐயா.
அதன்படி பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தாய் வீடாம் பெரியார் திடலுக்கு வருகை தந்து தனது நல்லாசிரியரான dravidar kazhagam தலைவர் பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனத்தின் செயலாளர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்களிடம் தான் அறிவித்ததை விட அதிகமாக மொத்தம் ரூபாய் ஒரு கோடியே எழுபது லட்சத்து இருபதாயிரத்திற்கான காசோலையை வழங்கி மகிழ்ந்தார். தொகை முக்கியமல்ல, அந்த உணர்ச்சிதான் முக்கியம் என்று கூறி நன்றி பெருக்குடன் பெற்றுக்கொண்டார் பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனத்தின் செயலாளர் ஆசிரியர். இனி பெரியார் உலகம் வேகமாக உருவாகும். அதில் நமது முதலமைச்சரின் பங்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பங்கும் கல்வெட்டில் பதியப்பட்டு வரலாறாக மாறும்.